நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இப்போது சென்னை திரும்பிட்டாங்க. அந்த வீடியோ தான் இப்போ வெளியாகி வைரல் ஆயிட்டிருக்கு. தலைவர் வந்து சில தினங்களுக்கு முன்னாடி கோவாவுக்கு போயிருந்தாங்க. கோவாவில் வந்து ஜெயிலர் டூ படப்பிடிப்பு நடந்தது. அங்கேருந்து தலைவரோட ஒரு சில புகைப்படங்களும் சோசியல் மீடியாக்களில் வெளியாச்சு. அங்கே ஜெயிலர் டூ படப்பிடிப்பை முடிச்சிட்டு தலைவர் வந்து இப்போது சென்னை திரும்பியிருக்காங்க. சென்னை திரும்பும்போது ஏர்போர்ட்டில் சில ரசிகர்கள் வந்து தலைவரை சந்தித்து சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர்கிட்ட நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இதுதான். தலைவர் வந்து இந்த மாதிரி ஏர்போர்ட்லேயோ அல்லது திருமண விழாவுக்கோ எங்கே வந்தாங்கனாலும் சரி, இந்த பவுன்சரெல்லாம் கூட்டிகிட்டு வரதே கிடையாது. இந்த பவுன்சர்ஸ்லாம் இல்லை அப்படிங்கிறதுனாலேயே ரசிகர்களும் தலைவர்கிட்ட வந்து ஏதாவது டக்குன்னு பேச வேண்டியதை சின்ன விஷயமா இருந்தாலும் இப்போது ஏர்போர்ட்லேயே பேசுகிறாங்க. ஏதாவது கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்குறாங்க. புத்தகங்கள், கிஃப்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரசிகர்கள் வந்து தலைவர்கிட்ட கொடுக்கணுன்னாலும் அதையும் கொடுக்குறாங்க. தலைவர் இடத்துல இன்னொருத்தர் வேற ஒரு நடிகர் இருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்கள மீட் பண்ணுறதே ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் வந்தாங்கனாலும் நம்ம டக்குன்னுலாம் போய் அவர்கிட்ட செல்ஃபியோ அல்லது இந்த மாதிரி பேசலாம் முடியாது. பட் தலைவர் வந்து என்றைக்குமே கிரேட் தான். ரசிகர்களை மதிக்கிறதுல தலைவர் வந்து வேறு லெவல்.